நம்ம இன்னைக்கு சரவண அண்ணாவை பார்க்க வந்துட்டோம். சிங்கப்பூர்லேருந்து சுப்பா அம்மா சுஜாதா நாயர் மேம் வந்து அண்ணனுக்காக உதவி இருக்கிறாங்க. லாஸ்ட் மந்த்தும் உதவணும். காலில் ரொம்ப புண்ணு இருக்கிறதுனால இந்த மந்த்தும் மெடிசனுக்காக நம்ம உதவுறோம்.
கால் ஃபுல்லாகவே ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ரொம்ப குழியாக அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி உள்ளே வந்து புண்ணு இருக்குது. கீழே வர எலும்பு அப்படியே காலில் தெரியுது. உள்ள இன்ஃபெக்ஷன் பயங்கரமாக இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. மெடிசன் இப்போ ஒரு ஒன் மந்த்தாக எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மந்த்துக்கும் நம்ம உதவுறோம். நம்ம சுபாமா மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேம் சிங்கப்பூர்லேருந்து உதவி இருக்காங்க. மாதம் மாதம் ஐம்பது வெள்ளி கொடுத்து உதவிட்டு வராங்க. நம்ம மெடிக்கல் உதவி வந்து உதவிட்டு இருக்கோம். உண்மையிலே இவங்கெல்லாம் உதவலைன்னா ரொம்ப கஷ்டம். போன டைம் பார்க்குறப்போ அதை விட இப்போ கொஞ்சம் புண்ணு கொஞ்சம் பரவாயில்ல. ஐம்பது ஐம்பது வெள்ளி நம்ம ஒரு காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, six thousand five hundred rupees வருது. நம்ம அண்ணனுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் கொடுத்து உதவ போகிறோம். மீதி மற்ற மற்ற ஒருவருக்கு நம்ம உதவ போகிறோம்.
சுபா அம்மாவுக்கு நான் சாகிற வரைக்கும் இந்த உதவியை மறக்க மாட்டேம்மா. சிங்கப்பூர் சுஜாதா மேடமுக்கு ரொம்ப நன்றிம்மா. நான் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேம்மா. ரொம்ப நன்றிம்மா. அம்மா, நான் வேலை செய்கிற வரைக்கும் என்னை வச்சுருந்தாங்க. கால் அடிபட்டு இப்படி ஆகணும்னு என்னை ஒதுக்கி விட்டு எல்லாம் போயிட்டாங்கம்மா. நான் அனாதையாக இருக்கிறேம்மா. ஏதோ நீங்கள் பார்த்து உதவி பண்ணீங்கன்னா நான் நல்லா இருப்பேன். உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருப்பேன். உங்களை நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேம்மா.
இப்போ நம்ம தான் ஸ்டிக்கு வாங்கி கொடுத்தோம். அப்புறம் மருத்துவ உதவி பண்ணோம். இந்த மாதமும் வந்துட்டு மருத்துவ செலவு பார்க்கட்டும்.
அம்மா, நான் டிரைவராக இருந்தேன். டிரைவராக இருந்து ஆக்சிடென்ட் ஆகணுன்னே என்னை கையை விட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்கம்மா. இப்போ நான் அனாதையாக இருக்கேன்.
அண்ணனுக்கு ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாமே இருக்கிறாங்க. இருந்துமே வந்துட்டு யாருமே கண்டுக்கிறல. இந்த மாதிரி ஒரு சம்பாத்தி இருக்கிற வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இல்லைன்னு தெரிஞ்சதுமே கை விட்டுட்டாங்க.
எல்லாம் பிடிங்க.
இன்சூரன்ஸ் வந்து சொன்னீங்கன்னா ஃபேமிலியில அண்ணன் கிட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு எல்லாமே பிடுங்கிட்டு விட்டாங்களாம்.
ஆ, இன்சூரன்ஸ் ஆமாம், எல்லாமே பிடிங்கிட்டாங்க.
ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க தானே?
ஆமாங்கம்மா, ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்துச்சுமா.
எவ்வளவு கொடுத்தாங்க? ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தையும் பிடுங்கிட்டாங்க,
எல்லாம் பிடிங்கிட்டாங்கம்மா. எல்லாம் பிடிங்கிருந்தா என்னை அடித்து வெளியே முடிக்கிட்டாங்கம்மா.
வெளியில முடுக்கிட்டாங்க.
வெளியே முடிக்கிட்டாங்க.
அடாடாடா. கோயில்ல ஆஹ் பரிகாரம் பண்ண போற பகுதியில பின்பகுதியில உட்காந்து அண்ணன் தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆஹ் புண்ணோட அனுப்பிச்சுட்டாங்களாண்ணா?
அவங்க எல்லாமே அடித்து அடித்து வெளியே இழுத்து விட்டாங்கம்மா.
வெளியில அடிச்சு இது பண்ணிட்டாங்க.
இழுத்து போயிட்டாங்க.
நீங்க ஏன் அது பெரிய எதுவும் ஆக்ஷன் எடுக்கலையா? பணம்?
யாரும் எடுக்கலம்மா. நம்ம பிடிக்கிறதுனால யாரும் எனக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லைம்மா. அவங்க கேரக்டர் சரியில்லாததுனால என்னை யாரும் அவங்க பேச்சா வச்சுக்கிறது இல்லைம்மா.
ஓ, அவங்களோட கேரக்டருமே சரியில்லை.
சரி சரியில்லாததுனால அதை தட்டி கேட்டதுனால தான் என்னை அடித்து வெளியே முடிட்டாங்க.
சரி சரி சரி.
எதுக்கு இப்படி பண்ணுறீங்க?
ஓ, நீங்க வந்து அவங்க இந்த மாதிரி தவறான பாதையில போறதுனால நீங்க தட்டி கேட்டதுனால உங்களை அடிச்சிட்டாங்க.
ஆ, அடித்து வெளியே இழுத்து விட்டாங்க.
சரி சரி சரி. எத்தனை பசங்கண்ணா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு ப- அவங்களும் சப்போர்ட் பண்ணல என்னண்ணா?
யாருமே சப்போர்ட் பண்ணலம்மா. பொண்ணு வீட்டுக்காரன் தான் பிடிச்சி அடிச்சது மெயின்.
உங்களை பொண்ணு வீட்டுக்காரர் தான் அடிச்சாங்க.
ஆமாம், அவங்க மூணு பேரும் எங்கள் வீட்டுக்காரி பொண்ணு மருகன் மூணு பேர் சேர்ந்து அடிச்சு வெளியே அமுக்கணும்.
ஆ, ஐயோ.
சுபா மாமாவுக்கு ரொம்ப நன்றிம்மா. சுஜாதா நாயர் மேடத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
இல்லைங்க, அவங்க சிங்கப்பூர்ல இருந்து உதவி இருக்காங்கன்னா மெடிக்கல் உதவி வச்சுக்கோங்க.
சரிங்க மேடம்.
மேற்கொண்டு நான் இடையில வந்துட்டு தனிப்பட்ட முறையில வந்து நான் பண்றேன்.
சரிங்கம்மா, சரி.
சரிங்களா?
சுபாமா சுஜாதா நாயர் மேடம் சார்பாக ஐயாவுக்கு உதவ போகிறோம். ரெண்டாவது கண் ஆப்ரேஷனும் முடிச்சுட்டாங்க. பரவாயில்லைங்களா? கண்ணு தெரியுதா? சென்னைக்கு நான் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்?
கலர் தெரியல. சரி, கொஞ்சம் நாள் ஆகும். ஆ சரிங்களா, கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிய ஆரம்பிக்கும்.
சுபா மேடம், சுஜாதா மேடம், அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிங்க.
ஆனா ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனா பார்வை கொஞ்சம் தான் தெரியுது.
ஆமாம் ஆமாங்க. ம்.
ஓ, நான் நிக்கிறது தெரியுதா?
ஆ, அதெல்லாம் தெரியுது.
சரி சரி, நான் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன், இந்த இதெல்லாம் என் முகம் தெளிவா தெரியுதா?
அது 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 நல்லா தெரியுது. அருமையாக தெரியுது. சின்ன பொட்டு வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் தெரியுது.
ஆமா ஆமா, சின்ன பொட்டு தான் வச்சிருக்கிறேன்.
அதெல்லாம் தெரியுது.
என்ன கலர்னு தெரியுதா?
அது கலர் தெரியல.
கலர் தெரியல.
நல்லா மருந்தெல்லாம் ஊற்றிங்க.
சரி சரி சரி. மருந்து ஊத்தணும். கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்களா?
அது அவங்க கொடுத்த கண்ணாடி தானே நம்ம ஊர.
ஆமா, அதுதான் கொடுப்பாங்க.
ஆ, அது அதையும் வச்சிருக்கிறேன்.
ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த கண்ணாடி தான் கொடுப்பாங்க. சரி சரி. ம்,
சுபா மேடம், சுதா மேடம், நீங்கள் நூறு வயசு வாழணும்னு நான் சிவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எனக்கு பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றிங்க தாயி. நான் தருமம் எடுத்தா சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க சொந்த பந்தமெல்லாம் கையை விட்டாங்க. என்னுடைய முயற்சியில் தான் போயிங்க கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன் தாயி.
ரெண்டு கண்ணுமே பண்ணிட்டாங்க அண்ணனுக்கு.
ரெண்டு ரெண்டு கண்ணும் பண்ணிட்டேங்க.
ஒரு மாசம் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணாங்க.
ஆமாங்க.
ஆனா அப்படி இருந்தும் அந்த பார்வை கொஞ்சம் கம்மியா தான் அந்த தெரியும்.
ஆமாம், முதல்ல சுத்தமாக தெரியாதுங்க.
முன்ன சுத்தமா தெரியாம இருந்தாரு. முதல்ல சுத்தமா அந்த பார்வை தெரியாது. இப்ப பரவாயில்ல.
ஆமாங்க, பரவாயில்லைங்க,
இப்ப நிறைய அந்த லேசர் ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
ஆமா, முதல்லலாம் வந்துட்டு கண் ஆப்ரேஷன் தான்.
லென்ஸு
இப்ப லேசர்.
ஆமாங்க, லேசர் வச்சுறாங்க.
ஆமா, வலியே நம்மளுக்கு தெரியாது. நம்ம முழிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க,
அந்த மாதிரி இப்போ கொண்டு வந்துட்டாங்க. கண்ணுக்கு நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க.
ஏன்னா அது ஆப்ரேஷனோட போகாது. அடுத்தடுத்து மெடிசனுக்கு சாப்பிட்டாதான் அந்த புண்ணெல்லாம் ஆறும், பார்வை தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
Thank you so much Missus Sujatha Nair ma'am, Subha அம்மா. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். ஐம்பது ஐம்பது வெள்ளி கொடுத்து ஒவ்வொரு மாதமும் உதவிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் உதவிட்டு நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றிங்க. மருந்துக்கு ரொம்ப நன்றிங்க. நூறு ஆயுசு இருக்கணும். உங்கள் டெய்லி சிவன்கிட்ட வேண்டிக்கிறேன்.
நன்றிங்கண்ணா. அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, அது மெடிசன் வாங்கிக்கோங்க, சரிங்களா?
சரவண அண்ணாவுக்கு வந்து சுபா அம்மா சுஜாதா நாயர் மேடமோட உதவியை வந்து சரவண அண்ணனுக்கு வந்து மூவாயிரமும் வந்துட்டு சேகர் அண்ணாவுக்கு வந்து ரெண்டாயிரம் உதவி இருக்கிறோம். தாத்தாவுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. தாத்தா காச நோய் பேஷண்ட்டு, தாத்தாவோட மெடிசனுக்காக நம்ம உதவுறோம். தாத்தா அவங்களோட மருந்துக்காக சிங்கப்பூர்லேருந்து சுபா அம்மாவும் சுஜாதா நாயர் மேடமும் உதவி இருக்கிறாங்க.
மூணு பையன், மூணு பையனை கையை விட்டுட்டான். ஒருத்தன் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறான், ஒருத்தன் லாரி ஓட்டுறான், ஒருத்தன் கண்டக்டரு. யாரும் சோறு போடுறதில்ல, இவங்க தான் நமக்கு போடுறாங்க. சுபா சுசாதா நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும். பெத்த பிள்ளைங்க கையை விட்டுட்டாங்க, நீ கையை விடாத எங்களுக்கு நீங்கள் தான் காப்பாற்றுறதுங்க. பிச்சை எடுத்து இங்கே தான் சாப்பிட்றேன், கூடு தொல்லையை தான் படுக்க, எங்கேயும் போகிறதில்ல. நோய் இருக்குது, கண்ணு நல்லா தெரிய மாட்டேங்குது.
தாத்தா வந்துட்டு பயங்கரமான வந்துட்டு இருமல். ஏன்னா
இரும்புல கண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இந்த மாத்திரை சாப்பிட்டதுனால கொஞ்சம் பரவாயில்ல. மாத்திரைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி வரும்.
மாத்திரை
அப்புறம் வந்துட்டு தாத்தா வந்து ஐ செக்கப் பண்ணணும்னு சொன்னாங்க. பர்சனலாக நான் தாத்தாவுக்கு தான் வந்துட்டு நிறைய உதவிட்டு இருந்தேன்.
மாத்திரை கொடுத்த பிற்பாடு பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் உதவி செய்யுங்க.
கண்டிப்பா தாத்தா, கண்டிப்பா. சரிங்களா? இதை வச்சு இப்போ சுபா அம்மாவும் சுஜாதா மேடம் கொடுக்குறதையும் மாத்திரை, இந்த மெடிசனு, இந்த கண்ணுக்கு மருந்து இதெல்லாம் வாங்கிக்கோங்க.
மாத்திரை வாங்க வாங்கிக்கோங்க.
வாங்கிட்டு கை செலவுக்கு கையில வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கிறேன்.
மீதி நான் வந்து உதவுறேன். சரி
சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்து எங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் எங்களை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
தாத்தா, இது சேலம் மாவட்டம் இல்ல, ஈரோடு மாவட்டம். இது மறந்துட்டீங்களா எந்த ஊர்ல இருக்கும்னு?
ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டம் நீங்கள் வந்து காப்பாற்றுனீங்க, இன்னும் காப்பாற்றுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து உதவி இருக்காங்க. Thank you so much சுபாமா, சுஜாதா நாயர் ma'am.
ஆ
உங்களோட மெடிசனுக்கு கரெக்டாக இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். தாத்தா அதை டீ செலவுக்கு இந்த மாதிரி வச்சுப்பாங்க. Thank you, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
அப்பா அம்மாலும் நல்லா இருக்கணும். சுசாதமாக பூவு பொட்டோட குடும்பத்தில் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இன்னும் நல்லபடியாக எங்களுக்கு செய்யணும். பூவும் பொட்டோட ரொம்ப சந்தோஷமாக நல்லா நீடோடி வாழணும் குடும்பத்தில்.
சரி தாத்தா, சரி அமௌண்ட் வாங்கி வச்சுக்கிறீங்களா? ம், காசு வாங்கி வச்சுக்கோங்க. போய் மெடிசன் வாங்கிருங்க. அப்போலோவில் கொடுத்து வாங்குங்க. ம், வேற எங்கேயும் கொண்டு போகக்கூடாது. நான் கே கேட்பேன் ஃபோன் பண்ணி. அந்த பையன் தெரிஞ்ச பையன் தான் இருக்கிறான்.
ஆ
ஃபோன் பண்ணி எனக்கு யார் யார் வந்து மெடிசன் வாங்கினாங்கன்னு சொல்லிடுவாப்புல.
சரி.
சரியா?